அம்பரமே தண்ணீர் சோரே அறம் செய்யும் எம்பெருமானந்த கோபால எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குல விளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவூராய். அம்பரமூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். செம்போர் கழலடி செல்வ பலதேவ உந்தியும் நீயும் உறங்கேலோரும் பவாய்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருப்பாவையிலே அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய் என்கிற பாசுரத்தை அனுபவிக்க இருக்கிறோம். கீழ்ப்பாசுரத்தாலே கோயில் காப்பானையும் வாயில் காப்பானையும் வணங்கி உள்ளே சென்றார்கள். அப்படி சென்றவர்கள் எங் என்ன பார்த்தார்கள் அப்படின்னால், முதலிலே அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய் என்று நந்தகோபரை எழுப்புகிறார்கள். நந்தகோபர் எப்படிப்பட்டவர் என்றால் வள்ளல், வள்ளலாக திகழக்கூடியவர். எப்படிப்பட்டவர்? அம்பரமே, அம்பரம்னா துணி, தண்ணீரே, தண்ணீர்னா நீர், சோறுனா உணவு. இதை அம்பரமே அறம் செய்யும், தண்ணீரே அறம் செய்யும், சோரே அறம் செய்யும் என்று அன்வயம் பண்ணிக்க வேணும். ஏனென்றால் தீர்த்தத்தை அவர் தானம் செய்கிற போது வேறொன்றை தானம் செய்து அறியாதவர் தீர்த்த தானம் மட்டுமே பண்ணக்கூடியவர்னு எல்லாரும் நினைச்சுப்பாளாம். துணியை தானம் செய்கிற போது வஸ்திர தானம் மட்டுமே பண்ணக்கூடியவர்னு எல்லாரும் நினைச்சுப்பா. சோரே என்று சோ உணவை தானம் செய்கிற போது சோரே அறம் செய்யும்னா உணவை தவிர வேறொன்றும் தானம் செய்ய செய்ய அறியாதவர் என்று எல்லோரும் நினைத்துக் கொள்வார்கள். இப்படி ஒன்றை தானம் செய்தால் அதை மட்டுமே தானம் செய்யக்கூடியவர், கொடுத்தோமே என்கிற எண்ணமற்றவர். அப்போ கண்ணன் எல்லோருக்கும் வள்ளலாக இருக்கக்கூடிய காரணம், கண்ணன் எப்படிப்பட்டவன் அப்படின்னால் இதமான பசுக்களை இனிது மறித்து நீரூட்டி என்று பசுக்களுக்கு நீரூட்டினது இவரிடத்துல இருந்து கத்துனது தான் போல் இருக்கு, இவரிடத்துல இருந்து தான் அந்த தன்மை வந்தது. அதே போல ஒரு பெண்ணுக்கு அபலையான திரௌபதிக்கு புடவை சுரந்தது, அம்பரம் என்னும்படியான துணியை கொடுத்தது, வஸ்திரத்தை கொடுத்தது. திரௌபதியினுடைய வஸ்திரத்துக்கு இவன் வள வளரும்படியாக பண்ணினது, அந்த தானம் பண்ணினது அவருடைய தந்தையான நந்தகோபர் அம்பரத்தை தானம் பண்ணினார். அவரிடத்துல இருந்தா வந்தது போல் இருக்கு. சோரே அறம் செய்யும் என்று பத்த விலோச்சனத்திலே இருக்கக்கூடிய அந்த ரிஷிபத்னிகளிடத்திலிருந்து உணவை வாங்கி யாரிடத்திலே கொடுத்தான்? தன் நண்பர்களுக்காக கொடுத்தான்னா இவை எல்லாம் யாரிடத்தில் இந்த வள்ளல் தன்மை வந்தது? யாரிடத்திலிருந்துன்னா நந்தகோபரிடத்திலிருந்து வந்தது. கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவழக்கே. அதற்கு பிற்பாடு இந்த குலவழக்காக இருக்கக்கூடிய எம்பெருமாட்டி எப்படி இவன் எம்பெருமானோ இவன் தலைவனோ இவளும் தலைவி. ஏனென்றால் இவர் எப்படிப்பட்டவர்? மந்த்ரோமாதா குரு பிதான்னு சொல்லக்கூடிய வகையிலே கண்ணனுக்கு தந்தையாக இருக்கக்கூடியவர், மந்திரத்தை உபதேசிப்பவர் தான் தந்தையாக இருக்கிறார். அப்ப ஆச்சாரிய ஸ்தானத்திலே இருக்கக்கூடியவர் யாரென்னால் நந்தகோபர். எம்பெருமாட்டி இவள் மந்திரம் மாதா என்று சொல்லப்படுகிறது. ஏன் மந்திரம் மாதானா மந்திரத்தில் இருக்கிற வஸ்துவான பெருமாளை தன் கர்ப்பத்திலே வைத்திருக்கிறது. அதுபோல கண்ணனை கர்ப்பத்திலே வைத்ததனாலே இவள் திருமந்திரத்துக்கு அடையாளமாக திகழக்கூடியவள். அதே போல மந்திரத்துக்குள்ளீடான வஸ்து அம்பரமூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்கோமான் என்பது அந்த எம்பெருமான் உலகளந்த சரித்திரமானது திருமந்திரத்தினுடைய அர்த்த பிரகாசகம், திருமந்திரத்தினுடைய அர்த்தத்தை வெளிப்படுத்துவது. அப்ப எம்பெருமான் எழுப்பப்படுகிறான். அம்பரமூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்கோமான் உறங்கார் எழுந்திராய் என்று உம்பர்கோமானே உறங்கார் எழுந்திராய் செம்பொற்கழலடி செல்வா பலதேவா என்று அவனுடைய அடியவன். என்னத்தான் என்னத்தான் அவனுக்கு அண்ணனாக இருந்தாலும் அந்த எம்பெருமான் பெரியவனா இருக்கான். இந்த அவதாரத்துல தான் அந்த எம்பெருமான் இவனுக்கு பின்பிறந்தவனாக இருக்கிறானே தவிர எப்பொழுதும் பெருமானுக்கு அடிமைப்பட்டவன் தானே இந்த ஆதிசேஷன். ஆதிசேஷ ஸ்வரூபியாக ஆதிசேஷனுடைய அபராவதாரமாக இருக்கக்கூடிய இந்த இந்த பலதேவன் இருக்கிறானே, அவன் யார் அப்படின்னா இவனுக்கு அடியவனாகவே இருக்கிறான். ஆக முதலிலே ஆச்சாரியன் எழுப்பப்படுகிறார், நந்தகோபர் குரு பிதா என்பதனாலே, மந்திரம் மாதா என்பதனாலே கண்ணனை கர்ப்பத்திலே கொண்டிருக்கக்கூடியவளான கொண்டவளான இந்த யசோதை பிராட்டி தாயாராக இருக்கிறாள். என்னத்தான் கண்ணனை கர்ப்பத்தில் அவள் கொள்ளவில்லை என்னாலும் அவள் நினைவு என்ன? கண்ணன் எப்படிப்பட்ட நினைவை கொடுத்திருக்கிறான்? தானே பெற்ற பிள்ளையாகிற நினைவை தானே கொடுத்திருக்கிறான். ஆகையாலே அவள் மந்திரமாக இருக்கிறாள். மந்திரத்துக்குள்ளீடான வஸ்துவான எம்பெருமான் எழுப்பப்படுகிறான். அதே போல இந்த இடத்துல அம்பரமூடறுத்து ஓங்கி உலகளந்தவன் எழுப்பப்படுகிறான். அதற்கு பிற்பாடு பலதேவா என்று அடியவன் எழுப்பப்படுகிறான். ஆக ஆச்சாரியன், மந்திரம், பகவான், பாகவதர்கள் இவர்கள் நால்வருமே இப்பாசுரத்தாலே எழுப்பப்படும்படியான நிலை என்று காட்டப்படுகிறது. இப்படி எழுப்பிக் கொண்டு பிராட்டிய எழுப்பச் செல்லுகிறார்கள். நப்பின்னை பிராட்டிய அந்த வைபவத்தை நாளை அனுபவிப்போம் என்று சொல்லி அமைகிறேன்.